அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியான்னு இல்லை, கல்ஃப்ல வேலை பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாக அரபிகள் வந்து வெளிநாட்டுல இருந்து வேலைக்கு போற நம்மளை வந்து எல்லாரும் கிடையாது, குறிப்பிட்ட சில மக்கள் வந்து இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்க வந்து நம்மளை வந்து இவர் ஒரு மனிதர், இவர் வந்து பணம் சம்பாதிக்காண்டி இங்க வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி யாரும் நினைக்காம நம்மளை எப்பவுமே ஒரு குறைவாக தான் நினைப்பாங்க. நம்மளை தள்ளி வைப்பாங்க, நம்ம பக்கத்துல வந்து நிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. சில டிரைவர்கள் வந்து கார் ஓட்டுற டிரைவராக வந்தவங்களுக்கு கேட்டால் தெரியும், அவங்க சில நேரம் எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தப்படுறாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பல பேர் சொல்லியிருக்காங்க. காரில் ஏறி உட்காந்ததுக்கப்புறம் அந்த சவுதிக்காரம்மா சொல்லுமா, போய் ஸ்ப்ரே அடிச்சுட்டு வா, ஒரே வாடையா இருக்குது, வீசுது அப்படின்னு சொல்லிலாம் சொல்லி நம்மளை ஓரளவு ஹேட் பண்ணிடுற அளவுக்கு சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு இந்த மாதிரி அரபிக் கண்ட்ரிகள்ல. இப்போ படிப்படியாக அதோட தன்மைகள் வந்து மாறிக்கிட்டே வருதுங்க. மக்களோட தன்மைகளும் அதிகமாக மாறிடுச்சு. இப்போ வந்து அவங்களும் எல்லாரும் கிடையாது, அவங்களும் சில பேர் வந்து நம்ம சோசியல்ஸாக மக்கள்கிட்ட பழகி நம்மளையும் ஓரளவு இருக்காங்க, இவங்க இருக்கிறனால தான் நமக்கு சில விஷயங்கள்லாம் எளிதாக கிடைக்குதுங்கிற மாதிரி உணர்ந்து இப்போ உலகம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம கூட இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு நர்ஸ், ஒரு லேடி வந்து நம்மளை பார்த்தாவே ஒதுங்கி போறவங்க வந்து ஒரு எமினி ஒருத்தர் ரோட்ல மயக்கம் போட்டு கீழே வந்தோம்னா நம்ம உடனே போய் அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி அவரை உயிரை வர வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சவுதிக்காரர் பெட்ரோல் பேங்க்ல ஒரு வண்டி எரியையில நமக்கு என்ன பிரச்சனை, நமக்கு என்ன நம்மகிட்ட போகணும் இல்லாம ஃபயர் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த வண்டியை எடுத்துட்டு போய் ரூட்டு ரோட்டுக்கு வெளியே விட்டதுனால வந்து அந்த ஊர்ல இருந்த மிகப்பெரிய சேதம் வந்து தவிர்க்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு செய்யல. பொதுவாக சவுதிக்காரங்கெல்லாம் ஒழுங்கா வேலையை பார்க்க மாட்டாங்கன்னு சொல்ற இடையில இப்படி ஒரு துணிச்சலான செயல் செஞ்சிருக்கா. அது கூட மன்னர் அவரை கூப்பிட்டு பாராட்டி அவருக்கு வந்து மன்னர் சல்மான் விருது கொடுத்தாங்க. அதே போலதான் இப்ப இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சம்பவம் நடந்தது சவுதி அரேபியா அபஹால நடந்திருக்குங்க. அபஹால ஒரு பதினஞ்சு பதினாலு வயசு மதிக்கத்தக்க சின்ன பயலுக வந்து ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காங்க. அவங்க அங்கே போய் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பணம் கொடுத்துட்டு வெளியே வரையில அந்த வந்த நபர்கள்ல ஒரு பையன் ஒருத்தர் அந்த டேபிள் மேல இருந்த ஏதோ ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு பொருளை எடுத்து வாயில போட்டு மென்னுட்டு இருந்திருக்காருங்க. மென்றுக்கிட்டு இருந்தது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத விதமா பசங்களுக்குள்ள ஒரு சும்மா சண்டை போடல, டக்குன்னு தட்டையில அந்த வாயில போட்டு மென்றுக்கிட்டு இருந்த அந்த ரப்பரானது அவர் தொண்டையை அடைச்சிருச்சு. தொண்டையை போய் அடைச்ச உடனே அவர்னால மூச்சு விட முடியல, வாயினாலையும் மூச்சு விட முடியல, மூக்குனாலையும் மூச்சு விட முடியல. அவரும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. ஒரு குறிப்பிட்ட ஒரு செகண்டுக்குள்ள அவர் அன்கான்சியஸ் ஆகி கீழே விழுக ஆரம்பிச்சாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அரபி ஒருத்தர் அந்த பையன் எனக்கு ஏதோ பண்ணுன்னு சொல்லிட்டு வேகமா ஓடியா அந்த தூக்கி பார்த்தா அவர் பக்கத்துல வரக்கலன்னு அந்த பையன் வந்து தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. ஏன்னா அவர் மூச்சு விட முடியல, மூச்சு திணறல்னா கீழே விழுந்துட்டாரு. உடனே அந்த சவுதி துரிதமா செயல்பட்டு அவரை பின்னாடி முதுக குனிய வச்சு பின்னாடி இருந்து அவருக்கு ஒரு தொடர்ந்து ஒரு மூன்று தடவை நல்லா குலுக்கியிருப்பாருன்னு வச்சுங்களேன். குலுக்கின அப்புறம் தான் அவரை முதுகு தட்டி குலுக்குனதுக்கு அப்புறம் அதோட அவர் வாயில இருந்த அந்த பிளாஸ்டிக் வந்து வெளியே விழுந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு மூச்சு வந்து மறுபடியும் ஒரு நார்மலுக்கு வந்தாப்புல. அவர் அந்த அரபி பாருங்க, நமக்கு என்ன வேலைன்னு அவர் வாட்டை இருந்துட்டு போறத மத்தியில அவர் போய் துரிதமா செயல்பட்டனால அன்னைக்கு அந்த உயிரை வந்து காப்பாற்ற முடிஞ்சது. கண்டிப்பா இது வந்து அவரை பாராட்டப்பட விஷயம்தான். உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. வயசு என்ன, வெறும் பதினஞ்சு வயசு பதினாறு வயசு தான் இருக்கும். இது கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் தானே. இந்த மாதிரி அவங்களோட மனநலமும் மாறிக்கிட்டே வருது. அதுக்கான ஒரிஜினல் வீடியோ, சிசிடிவி வீடியோ வந்து நான் இதோட இணைச்சிருக்கேன். ஃபைனலாக வீடியோ இருக்கு, ஃபுல் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது போல சவுதி அரேபியா பற்றி வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.